அன்று வந்ததும் அதே நிலா, பப்பப்பம் இன்று வந்ததும் இதே நிலா. டட்டட்டன்.
வரியா வரும், எனக்கு வாயில் நல்லா அசிங்க அசிங்கமா வரும். ஞாயிற்றுக்கிழமை அதுவும் மணி 10 ஆச்சு, போனை பார்த்துட்டு உட்காந்துக்கிறியா ஒரு வேலையும் செய்யாம நீ?
ஏய் என்னமே கோயிச்சுக்கிற? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் சும்மா இருக்கேன், அதில் ஃபோன் பார்க்கறத கூட குற்றம் சொல்கிறேன். என் குறும்பிடி நீ.
ஆமா, எதுனா ஒண்ணு சொன்னா இப்படி சொல்லியே என்ன சமாளிச்சிரு. சரியான தண்டையா நீ.
என்னடி தண்டம் சொல்கிற? நான் தண்டமாக இருந்தால் ரெண்டு பிள்ளைங்களை பத்து இருக்க முடியுமா? ஒரே ட்ரிப்பில் அடிச்சேன் பாரு, பட்டால்னு ரெண்டும் வந்து உயிர்ந்து பாரு.
யோ, உன் காரி மிஞ்ச கதையெல்லாம் ஒரு காவியமா பேசிக்கிற. பக்கத்து வீட்டு பொம்பளை என்ன அடிக்கிறா, அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்கறா, அதை ஒரு வார்த்தை கேட்க உனக்கு துப்பு இல்ல?
ஆமாம், நேற்று கூட தான் சாம்பாரில் உப்பு இல்லை, அதை நான் கேட்டேன்னா என்கிட்ட வந்து துப்பு இல்லை உப்பு இல்லைன்னு கேட்குற. சாட்சிக்கு ஆள் வேணுமா? Thakali இங்கே வாடா.
என்னப்பா?
ஏய் என்னடா பாத்ரூம் போயிட்டு பாதியிலே வரா?
என்னப்பா உன் பிரச்சனை? நேத்து சாப்பிட்ட சாம்பார்ல பாத்ரூமே வரல, நானே முக்கி முக்கி இருந்துனுக்குறேன்.
ஏண்டி உன்னை கல்யாணம் பண்ணி நான் கஷ்டப்படலாம், எனக்கு பிறந்த புள்ள குடும்பம் கஷ்டப்படணும், உனக்கே நியாயமா இருக்குதா?
என்னய்யா, ஒரு நாளைக்கு உப்புக்கு பதிலாக கோலமா அள்ளி போட்டேன், ரெண்டும் வெள்ளையாக்குதுன்னு சொல்லிட்டு நாலுல இருந்து கரெக்டா பண்ணுவேன்.
கோலமாவா? டேய் அப்பா மாரி நீயும் கஷ்டப்படாதடா. நாட்டார் கடைக்கு போய் நல்லா ரெண்டு பச்சை வாழைப்பழம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் விளையாடு, தானா வந்துடும். இவகிட்ட சொன்னாலும் புரியாது.
பா உனக்கு பிறந்தல, இதுவும் வேணும் இதுக்கு மேலேயும் வேணும், போறேன்.
அட கருவண்டு மூஞ்சியே.